நீயே கதி, உன்னை முழுவதுமாக சரணடைந்து விட்டேன், என்னை காப்பாற்று என முழு நம்பிக்கையுடன் எவர் ஒருவர் மனதார பக்தியுடன் கோவிந்தா என அழைக்கின்றாரோ அவர்களின் குரலுக்கு ஓடி வந்து பெருமாள் காப்பாற்றுவார். மறுபிறவி அற்ற நிலையை ஏற்படுத்தும் கோவிந்தா நாமத்தின் சிறப்புகள். பெருமாளின் ஆயிரம் திருநாமங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சிறப்புக்குரியதாகவும் ஆதிசங்கரரால் சொல்லப்பட்ட Govinda Naamam. Govinda Naamam சொல்லி அழைத்தால் பெருமாள் உடனடியாக ஓடி வந்து காப்பார் என சொல்லப்படுகிறது. இந்த பெயருக்கு அப்படி என்ன சிறப்பு என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். பெருமாளுக்குரிய திருநாமங்களில் கோவிந்தா நாமமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய நாமமாக கருதப்படுகிறது. பெருமாளுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருந்தும் Govinda Naamam மட்டும் சிறப்புடையது என கூறுவதற்கு மகாபாரதத்தில் ஒரு சம்பவமே காரணம் என சொல்லப்படுகிறது. மகாபாரதத்தில் பாண்டவர்களை சூதாட வருமாறு கௌரவர்கள் அழைத்தார்கள். அதில் சகுனியின் சூழ்ச்சியாலும் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக சூதாட வராததாலும் பாண்டவர்கள் தோல்வி அடைந்தனர். இந்த சூதாட்டத்தில் பாண்டவர்கள் தங்களின் நாடு, செல்வங்கள் என அனைத்தையும் இழந்தனர். கடைசியாக தங்களின் மனைவியான திரௌபதியை வைத்து விளையாடி தோற்றார்கள். இதனால் திரௌபதியை அரசவைக்கு இழுத்து வந்து அவளது ஆடைகளை களைந்து அவமானப்படுத்த உத்தரவிட்டான் துரியோதனன். திரௌபதி எவ்வளவோ முறையிட்டும் அவளை காப்பாற்ற அந்த அவையில் யாரும் வரவில்லை. இறுதியாக கண்களை மூடியபடி சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலையாச்சுத கோவிந்தா புண்டரிகாஷு ரகுமாம் சரணாகதம். சங்கு சக்கரம் கதை ஆகியவற்றை தரித்தவரும் துவாரகாபுரியின் அதிபரும் தாமரை போன்ற கண்களை உடையவரும் பசுக்களை பரிபாலிக்கின்றவருமான பிரபுவே, தங்களை சரணடைந்த என்னை காப்பாற்றுங்கள் என முறையிட்டாள் திரௌபதி. அவள் கோவிந்தா என அழைத்ததும் உடனடியாக ஓடி வந்து ஆடை கொடுத்து அவளது மானத்தை காப்பாற்றினார் பகவான் கிருஷ்ணர். நீயே கதி, உன்னை முழுவதுமாக சரணடைந்து விட்டேன், என்னை காப்பாற்று என முழு நம்பிக்கையுடன் எவர் ஒருவர் மனதார பக்தியுடன் கோவிந்தா என அழைக்கின்றாரோ அவர்களின் குரலுக்கு ஓடி வந்து பெருமாள் காப்பாற்றுவார். அதனால் தான் பெருமாளுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் Govinda Naamam உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது.
கோவிந்தன் என்ற பெயர் இந்து சமய தோத்திரமான விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூத்தி எண்பத்தி ஏழாவது ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பெயர்களாக வருகின்ற பெயர். கோவிந்தா என்பதற்கு பசுகளை பாதுகாப்பவர் அல்லது புலன்களுக்கு இன்பம் அளிப்பவர் என்றும் பல பொருள்கள் உண்டு. கோ இந்தா என பிரித்து பார்த்தால் கோ என்றால் பசு, இந்தா என்றால் வாங்கிக்கொள் என்றும் பொருள் கொள்ளலாம். கோவர்த்தன மலையை தூக்கி மக்களையும் பசுக்களையும் காப்பாற்றிய கண்ணனுக்கு தேவேந்திரன் சூட்டிய பெயர் இது. கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுபவன் என்றும் பொருள். கோவிந்தன் என்றால் உலகில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் காக்கும் கடவுள் என்று பொருள். பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் ஆயிரம் நாமங்கள் உண்டு. அவற்றிலும் மிக சிறப்பு மிக்க நாமம் கோவிந்தா எனும் நாமம். ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் கோவிந்தா நாமத்தை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். கோவிந்தா என்றால் போனால் திரும்ப வராது என்னும் அர்த்தத்தை கொண்டது. அதாவது பூ உலகில் மனித பிறவியாய் அவதரித்து அவதிப்படுபவன் இத்திருநாமத்தை விடாது பற்றி கொண்டால் மீண்டும் இப்பூமியில் பிறப்பெடுக்க மாட்டான் என்பதையே குறிக்கும். Govinda Naamam சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருள். அதாவது மறுபிறவியில்லாத நிலை என்றும் சொல்லலாம். மகிமை பொருந்திய கோவிந்தா திருநாமத்தை காக்கும் கடவுள் கோவிந்தனின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.